அன்பான உறவுகளுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஜெனாலினி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் விளையாட்டு தகவல். பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் தகுதி சுற்று போட்டியில் மனு பாக்கர் மூன்றாவது இடம் பிடித்து இறுதி சுற்றுக்கு முன்னேறி சாதனை படைத்தார். 8 வீராங்கனைகளை பங்கேற்க இறுதி சுற்றிலும் இலக்கை குறிவைத்து சுட்ட அவர் 221.7 புள்ளிகளுடன் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதன் மூலம் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கான பதக்க கணக்கையும் அவர் தொடக்கி வைத்தார். ஒலிம்பிக்கில் துப்பாக்கிச் சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை என்ற சாதனையும் அவர் படைத்தார். வெண்கல பதக்கம் வென்ற மனு பாக்கருக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பலர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி உறுப்பினரான நீடா அம்பானி வெண்கல பதக்கம் வென்ற மனு பாக்கருக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் என்ன ஒரு நம்ப முடியாத தருணம்! பாரிஸ் 2024 ஒலிம்பிக்கில் நமது இளம் பெண் துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை வெண்கல பதக்கத்துடன் இந்தியாவின் சாதனை பட்டியலை தொடங்கியுள்ளார். வாழ்த்துக்கள் மனு பர்கர். ஒலிம்பிக்கில் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் இந்திய பெண் மற்றும் எங்கள் இளம் இந்திய துப்பாக்கிச் சுடும் வீராங்கனை என்ற முறையில் நீங்கள் வரலாறு படைத்துள்ளீர்கள் என்ற நீடா அம்பானி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாக்கரின் சாதனை வரவிருக்கும் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு உத்வேகம் அமையும் என்றும் நீடா கூறினார். மற்றொரு விளையாட்டு தகவல் நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி ஜெயநளினி. நன்றி, வணக்கம்.